இருக்கிறவங்க. ஓகே, நன்றி. ஓகே மக்களே, என்ன நடந்துச்சு முதல்ல அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து ஒரு யூடியூப் சேனல் Taana Parvaiன்னு ஒரு சேனல் வச்சிருக்கேன். அந்த சேனல்ல இது வரைக்கும் வந்து ஒரு ஆயிரம் வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருப்பேன். அதுல பாத்தீங்கன்னா அதுல ஒரு நூறு வீடியோ வந்து live video, live live video வந்து ரீசெண்டா டிசேபிள் ஆயிருச்சு எனக்கு. எதுக்காகனா பழைய இதெல்லாம் வந்து டிசேபிள் பண்ணியிருக்கேன். நான் தான் பிரைவேட்ல போட்டிருக்கேன் அதை. அது என்ன காரணத்துல போட்டதுன்னா, ஆஹ் நம்ம சேனலை ஒரு வாட்டி ஹேக் பண்ணிட்டாங்க. அந்த ஹேக் பண்ணிட்டு அந்த ஹேக்கர் வந்து அந்த லைவ் சேனல்ல லைவா போட்டிருந்த ஒரு நூறு வீடியோ வந்து டிசேபிள் பண்ணிட்டாங்க. அதை ஒரு தனி இதா சொல்றேன். லைவ் ஹேக் பண்ண என்னோட Taana Parvaiயை எப்படி ரெக்கவர் பண்ணி கொண்டு வந்தேன்னு சொல்றதை வந்து அது இன்னொரு லைவ் ஒரு வீடியோல உங்களுக்கு போட்டு சொல்றேன். ஆனா இப்ப நோ லாங்கர் இந்த இமெயில் வந்ததுக்கு காரணம் என்ன அப்படின்றது வந்து உங்களுக்கு எக்ஸ்கியூஸ் மீ மக்களே, உம் இது இதுக்கு என்ன காரணம் அப்படின்றத மட்டும் உங்களுக்கு தெளிவா சொல்றேன். என்ன நடந்துச்சுன்னா, இப்ப நம்ம இது அதுக்கு முன்னாடி Taana Parvaiயோட இதை சொல்லிடுறேன். இந்த சேனல் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல நான் ஆரம்பிச்சேன். ஆஹ் ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து இந்த சேனல் ஆரம்பிச்சேன். ஆக்சுவலா வந்து அப்போ வந்து சும்மா வந்து ஆஹ் பாக்குறதுக்காகவும் இது பண்றதுக்காக தான் இந்த சேனல் ஆரம்பிச்சிருந்தது. அப்போ வந்து பெரிய வீடியோ, பெரிய லெவல்ல வீடியோஸ் போடல. ஆனா அப்போ வந்து நண்பர்கள் நிறைய இருந்தாங்க, சப்போர்ட்டிங் நிறைய இருந்தாங்க, வீடியோ எடுத்து எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் வந்து அதுல எடிட்டிங் தெரியாத ஒரு காரணத்தினால, அது மட்டும் இல்லாம வே ஒர்க் ப்ரெஷர்னால நான் ஹையரும் பண்ண முடியல. அதனால வந்து ஜஸ்ட் அதை போஸ்ட் பண்ணல, சும்மா வச்சிருந்தோம். ஆனா அப்போ வந்து நம்ம டீம் வந்து பெருசு. அப்போ ஒரு பதினஞ்சு பேர் இருந்தோம். அப்ப பதினஞ்சு பேர் இருந்துட்டு, ஆனா இதெல்லாம் பண்ணல, கண்டென்ட் மட்டும் கிரியேட் பண்ணிட்டு கண்டென்ட்டை நான் ரிவ்யூ பண்ணுவேன். ரிவ்யூ பண்ணிட்டு ஓகேன்னு சொன்னேன்னா நான் முதல்ல போஸ்ட் பண்ணுவாங்க. அப்படி இருந்தா கூட ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆரம்பிச்ச சேனல். அதுக்கப்புறம் நாங்க டிராப் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் எதுவுமே பண்ணல. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த மாதிரி கண்டென்ட் எல்லாம் போஸ்ட் பண்ண ஆரம்பிச்சோம். கண்டென்ட்னா எப்படின்னா, ஆஹ் இது ஒரு ஒரு பயோ, ஒரு ஒருத்தவங்களோட பயோ, அப்புறம் அந்த பயோ அவங்கள பத்தியான இது, அப்புறம் டிவிகே ஆரம்பிச்சோடனே டிவிகே விஜய் பேசுறது, நம்ம விஜய் சார் பேசுறது எல்லாத்தையும் வந்து நாங்க வீடியோ பண்ணி போடுவோம். அது ஒண்ணு. அதுக்கப்புறம் ட்ரெய்லர்ல இருந்து ரிவ்யூ பண்ணுவோம். ட்ரெய்லர்ல ட்ரெய்லர்ல வந்து ஒரு ஒரு பாயிண்ட், ஒரு பெஸ்ட் பாயிண்ட் எடுத்துட்டு அந்த பாயிண்ட் இந்த பாயிண்ட்டுக்காக அந்த படத்தையே பார்க்கலாம்ப்பா அப்படின்ற மாதிரி ட்ரெய்லர்ல கட் பண்ணி போடுவோம். ட்ரெய்லரை பேஸ் பண்ணி நாங்க இது பண்ணுவோம். அந்த மாதிரி கண்டென்ட் போடுவோம். ஆனா மெயின் ஃபோக்கஸ் பாத்தீங்கன்னா நம்மளோட இதுல பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்து பயோபிக் தான். பயோபிக்னா ஒரு actor actress, not only actor actress, மற்ற யாரா இருந்தாலும் சரி, பெரிய முத தொழிலதிபர்கள், பெரிய ஆளுங்க, இல்லாட்டி நடிகர்கள், இல்லாட்டி ஃபேமஸான ஆளுகள், அவங்கள பத்தி, அதே மாதிரி சாதித்தவர்கள், நல்லா சாதிச்சு இடம் பிடிச்சவங்க, அந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் போடுவோம். யார் யார் சாதிச்சாங்க, யார் யார் கவனிக்கப்பட்டார்கள், அந்த மாதிரி இதெல்லாம் வந்து நாங்கள் வீடியோ பண்ணி போடுவோம். அதுதான் மெயின். அதே மாதிரி எந்த பிரச்சனையும் சரி, ஏதாச்சும் புது டெக்னாலஜினாலும் சரி, அந்த மாதிரி வீடியோஸ்லாம் நாங்கள் வந்து ஒன் மினிட்டுக்கு எடுத்து இந்த சேனல்ல போட்டிருப்போம். நீங்க பாத்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the videos, அதாவது நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு வீடியோல நானூறு வீடியோ வந்து அந்த ஆக்டர் ஆக்ட்ரஸோட பயோபிக் தான். அதே மாதிரி ஃபேமஸ் பீப்புள் பயோபிக்ஸ், ஏதாச்சும் ஒன்று புதுசா யாராச்சும் ஏதாச்சும் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களோட பயோபிக், புதுசா ஏதாச்சும் ட்ரை பண்ணிருக்காங்களா அவங்களோட பயோபிக், அந்த மாதிரி பயோபிக் தான் இந்த சேனல்ல போட்டோம். அந்த அந்த மாதிரி தான் நமக்கு வந்து இது வந்து நமக்கு பூஸ்ட் பண்ணி எண்பத்தி ஐயாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டோம். எண்பத்தி ஐயாயிரத்தி சில்லற சப்ஸ்கிரைபர்ஸ் இப்போ நம்ம கிட்ட இருக்கு. இதுல இப்படி இப்படி பண்ணிட்டு இருக்கப்ப திடீர்னு போன மாசம், அதாவது எனக்கு ஃபர்ஸ்ட் மானிட்டைசேஷன் வந்தது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் ஏப்ரலுக்குள்ளேயே நமக்கு வந்து நல்ல மானிட்டைசேஷனே வந்துருச்சு. அப்போ வந்து பதினோராயிரத்தி சில்லறை கொடுத்துருந்தாங்க. இப்போ அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வீடியோஸ் ரொம்ப கம்மியா போட்டுட்டு இருந்தோம், ரொம்ப கம்மியா போட்டுட்டு இருந்தோம் போஸ்டிங். ஏன்னா ஒர்க் ப்ரெஷர், ஏன்னா இந்த இது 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 வந்து நமக்கு வந்து சைடு இன்கம் திடீர்னு இதுல வந்தனால நம்ம இதுல ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மானிட்டைசேஷன் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு, ஸ்லோவா போயிட்டு இருந்துச்சு. ஏன்னா வீடியோஸ் வியூஸ்லாம் கம்மியா வந்ததுனால. அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு நாள் எடுத்து பார்த்தா டிசம்பர் மூணாம் தேதி ஆக்சுவலா வந்து உங்களோட வியூஸ்லாம் சஸ்பெண்ட் ஆயிடுச்சு, உங்களுக்கு வந்து இனிமேல் monetization, your channel no longer monetization ஒரு இது போட்டுட்டாங்க. ஏன்னா அப்பதான் வந்து செகண்ட் மானிட்டைசேஷன், அதாவது ஒரு ஒரு ஒன்பது மாசம் கழிச்சு செகண்ட் மானிட்டைசேஷன் நூத்தி இருபத்தஞ்சு டாலர் வந்துருந்துச்சு. நூத்தி இருபத்தஞ்சு டாலர் வந்தனேவும் அப்பாடா இப்பதாடா கிரெடிட் பண்ண போகுது அமௌண்ட்டு அப்படின்னு நினைச்சு பார்த்துட்டு இருக்கப்ப டுப்புன்னு அடிச்சுட்டாங்க சார். அப்பதான் இந்த இமெயில் வந்துச்சு. ஆக்சுவலா வந்து டிசம்பர் பதினஞ்சாம் தேதி நமக்கு மானிட்டே அமௌண்ட் கிரெடிட் ஆக வேண்டியது. ஆனா டிசம்பர் மூணாம் தேதி வந்து நமக்கு வந்து மானிட்டேஷன் உங்க சேனலுக்கு இல்ல, ஏன்னா ரீயூஸ்டு கண்டென்ட் போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் விடலைங்க, விட்டேன். நான் என்னென்ன பண்ணியிருக்கேன், ரீயூஸ் எல்லாம் பண்ணல, எல்லாம் என்னோட ஓன் கண்டென்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரிப்ளை பண்ணியிருந்தேன். அவங்க ரிவ்யூ பண்ணி பார்த்துட்டு ஆனா கரெக்டா ரெஸ்பான்ஸ் பண்றாங்க. யூடியூப்ல எந்த பிழையும் இல்லை, ஏன்னா உடனே உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டாங்க எனக்கு.
நம்ம சேனலை ஹேக் பண்ணிட்டு ரெக்கவர் பண்றப்பையும் ஃபோர் ஹவர்ஸ்ல ரெக்கவர் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி இந்த இது ரிப்ளை வந்து எனக்கு டூ ஹவர்ஸ்ல இமிடியேட்டா ரிப்ளை பண்ணிட்டாங்க. ஏன்னா நான் அடுத்த நாள் டிசம்பர் நாலாம் தேதி வந்து இந்த இமெயில் இது அவங்களுக்கு போட்டிருந்தேன், அப்டேட் பண்ணி போட்டிருந்தேன், என் மேலே தவறு இல்லை, நான் யோகியமானவன் சொல்லி போட்டேன். ஆனால் அவங்க நீ எல்லாம் யோகியமானவன் இல்லை, நீ ரெண்டு மூணு வீடியோ வந்து காப்பி பண்ணி போட்டிருக்க, அது போல சினிமா படத்தோடது சினிமா படத்தோடதை வச்சுக்கிட்டு நீ எப்படி மானிட்டேஷன். அப்போ வந்து அந்த சினிமா படம் போட்டதுக்கு காரணமே வந்து அது இன்னொரு சேனலுங்க. அந்த சேனல் பார்த்தீங்கன்னா பவர்ஃபுல்லான சேனல் பவர்ஃபுல்லான சேனல்னா அது அந்த அந்த பையன் வந்து அவர் வந்து அந்த சார் ராஜ்வேல் அவர் பேரு, அவர் வந்து பயங்கரமான பூஸ்ட். இவரோட வீடியோ பார்த்துட்டு இருந்தப்ப இவரோட வீடியோ பாருங்களேன், ஒரு படம் ஃபுல்லாவே எடுத்து போட்டிருக்காரு, ஆனா ஒண்ணு கூட இது இல்லை. ஆனா இவருக்கு மானிட்டேஷன் வந்து நான் ஆனா இது இந்த இந்த சேனலுக்கு மானிட்டேஷன் வரல, இதே மாதிரி இன்னொரு சேனல் வச்சிருக்கேன், அதுல மானிட்டேஷன் நிறைய வருது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஓ, அப்ப சினிமா படத்தை போட்டும் இவருக்கு மானிட்டேஷன் வருதுன்னா எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டப்ப அவர் வந்து அதே மாதிரி வாட்ஸ்அப் குரூப் ஒன்று வச்சிருந்தாரு. அந்த வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ண சொன்னாரு. அதை ஜாயின் பண்ணப்ப அவரே எக்ஸ்பிளைன் பண்ணப்ப எப்படி எடிட் பண்றதுன்னு, அதுக்கு ரெண்டு மூணு டூல் எல்லாம் சொல்லி இந்த மாதிரி டூல்லாம் வச்சு நீங்க எடிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒண்ணுமே பிரச்சனை இல்லை, அதாவது யூடியூப்னால அதை வந்து கிராக் பண்ண முடியல, இல்லாட்டி யூடியூப் அக்செப்ட் பண்ணிக்கிறது இந்த சினிமா இதெல்லாம் அப்படின்னு சொன்னாப்புல. பரவாயில்லையடா இது செமையா இருக்கே அப்படின்னு நம்பி இந்த மாதிரி வீடியோகளை நம்ம சேனல்ல போட்டேன். எப்படி இவரு, ஆனா இவர் இவர் ஜென்யூனான பர்சன் தான். இவர் வந்து எப்படி எடிட் பண்றது இந்த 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 இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப கிளாரிட்டியா இருக்கும். இந்த சேனல்ஸ் இந்த சேனல்ல இருக்க அத்தனை வீடியோஸும் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு கிளாரிட்டியா இருக்கும், சூப்பரா எடிட் பண்ணியிருந்தாரு. அந்த மாதிரிதான் நமக்கும் கொடுத்திருந்தாரு. அதை பேஸ் பண்ணி தான் நானும் பண்ணேன். ஆனா இதை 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 பேஸ் பண்ணி தான் இதுதான் வந்து இன்ஸ்பிரேஷன். இந்த இதுல இருந்து தான் வந்து ஓகே பரவாயில்ல, அப்ப வந்து யூடியூப்ல பஞ்சாயத்து இல்லை அப்படின்னு நம்பி உக்காந்து இந்த மாதிரி சேனல்ல வந்து நம்ம சேனல்ல போட்டாங்க. போட்ட உடனேவும் அடிச்சிச்சுங்க. வியூஸ் நிறைய கிடைச்சிச்சு. வியூஸ் கிடைச்சது, சப்ஸ்கிரைபர்ஸ் அந்த சேனல் அந்த அந்த பர்டிகுலர் வீடியோஸ்ல எல்லாம் சப்ஸ்கிரைப் நமக்கு கிடைக்கல. ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து eighty five eight eighty four thousand வச்சிருந்தேன் நான். அப்போ eighty four thousand nine hundred வச்சிருந்தனால பெருசா எனக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் வரல. நம்ம ரிப்பீட்டட் யூசர்ஸ் தான் பார்த்துட்டு இருந்தாங்க. சரி ஓகே இன்னொரு சேனல் ஒன்று ஆரம்பிச்சு அதுலேயும் போடுவேன்னு சொல்லிட்டு அதுல வந்து அந்த மாதிரி அந்த மாதிரி வீடியோஸ் போட்டோம். இதுலேயும் கொஞ்சம் வீடியோஸ் கொஞ்சம் வீடியோஸ் போட்டிருந்தேன். மெயினாக இந்த சேனல் நம்ம நம்ம எதுவும் அஃபெக்ட் ஆயிடக்கூடாதுன்னு சொல்றதுக்காக இதில் போட்டிருந்தேன். ஏன்னா அந்த ராஜ்வால் சார் வந்து ஏற்கனவே வார்னும் பண்ணியிருந்தாரு, இந்த மாதிரி வந்து உங்க மெயின் சேனல் எல்லாம் பண்ணாதீங்க, ரெண்டு இன்னொரு டம்மி சேனல் கூட வச்சுக்கிட்டுங்க, அதுல இருந்து பண்ணீங்கன்னா உங்களுக்கு கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சரின்னு சொல்லிட்டு போட்டு விட்டுச்சுங்க. போட்டு விட்டனாலதான் நமக்கு இந்த மெசேஜ் கிடைச்சது.
அப்படியே குபீர்னு ஆயிப்போச்சு. பெருசா நமக்கு இழப்பு எதுவும் இல்லாட்டி கூட நம்மளோட மானிட்டேஷன் துட்டு வர்றது போல நின்று போச்சு. அதாவது சும்மா ஒரு அஞ்சு மாசத்துக்கு ஒரு தடவை இல்லை ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை நமக்கு வந்து இங்க இருந்து ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம்னு வரும் ஆஹ் யூடியூப்ல இருந்து. ஏன்னா உண்மைதாங்க, யூடியூப்ல சரியா சம்பாதிக்கலாம். பட் நாம வந்து அப்பப்ப அக்கேஷனலா வீடியோ போட்டு ரெடி பண்ணி எடிட் பண்ணி, இந்த எடிட்டிங் எல்லாமே நான் தாங்க பண்ணுவேன். இந்த இதுல தாங்க பண்ணுவேன், கேப்கட்ல தான் பண்ணுவேன். இது நாளைக்கான வீடியோ போட்டிருக்கேன் நான். இந்த மாதிரி இந்த மாதிரி எடிட் பண்ணி எடிட் பண்ணி நம்ம தான் போடுவோம். அதனால வந்து நானே பேசி எல்லாத்தையும் போட்டு ரெடி பண்ணிட்டு இருந்தேன்னா, இப்ப இந்த மாதிரி ஒரு சிக்கல் கிரியேட் பண்ணனால நமக்கு பெரிய பிரச்சனையாயிடுச்சு. சரி ஓகேப்பா, அப்ப இல்ல சார் நான் இந்த மாதிரி பண்ணேன் அப்படின்னாமா, சரி இன்னொரு வாய்ப்பு தரேன் உனக்கு அப்படின்னு யூடியூப் காரன் சொன்னான். இனிமேலு நீ அந்த டெலிட் எல்லாத்தையும் டெலிட் பண்ணிடு. ஃபர்ஸ்ட் வந்து அப்பீல் பண்ண சொன்னாங்க. அப்பீல் பண்ணணும்னா உடனே அப்பீல் அப்பீல் பண்ண, அதாவது நம்ம என்னென்ன பண்ணோம் நமக்கு தான் தெரியுமே நம்ம என்னென்ன பண்ணிட்டு இருக்கோம்னு. அதை பண்ணவா இல்லப்பா நீ இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, சின்ன சின்ன இது பண்ணா கூட பாலிசி அகேன்ஸ்ட் தான். நாங்க வந்து நான் உனக்கு ஆடு ரெவன்யூக்காக உனக்கு கொடுத்த காசை வந்து நான் மறுபடியும் அவங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணணும், ஏன்னா எங்க பாலிசிக்கு சரியா வரலன்னு சொல்லிட்டு ஆடு இதுங்களுக்கு வந்து நாங்க ரீஃபண்ட் பண்ணிடுவோம், அதனால உனக்கு மானிட்டேஷன்லாம் வராது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, இது ஒண்ணு முடிஞ்சா சரி செகண்ட் என்ன பண்ணலாம்னு சொன்னவா, இப்போ நீ என்ன பண்றேன்னா இந்த ரீயூஸ்டு கண்டென்ட் இந்த பாலிசிக்கு ஏதாவது ஒண்ணு இருந்துச்சுன்னா டக்குன்னு அதுக்கப்புறம் எடுத்துடணும் வெளியில, நீயே எல்லாத்தையும் சூப்பரா டெலீட் பண்ணிடு. டெலீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீ வந்து எல்லாத்தையும் கொண்டு வா அப்படின்னு சொன்னாங்க. உனக்கு இது வந்து ரெண்டாவது வாய்ப்பு, இனிமேல் இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த எலிஜிபிள் கிரைட்டீரியால வந்து விட்டுட்டாங்க. ஓகேயா, இப்போ நம்ம வந்து இன்னையில இருந்து ஆரம்பம், அதாவது டிசம்பர் செகண்ட்ல இருந்து ஆரம்பம். அப்ப இருந்து நம்ம வீடியோ போட்டு போட்டு இப்போ நம்ம வந்து பண்ணணும். இப்போ வந்து நம்ம அதுக்கப்புறம் நான் வந்து வீடியோ ஒரு நாலு வீடியோ போட்டிருக்கேன், அதுலக்கும் வியூஸ் போயிருக்கு. அந்த வியூஸ் பேஸ் பண்ணி தான் இனிமேல் நமக்கு மானிட்டேஷன் எனேபிள் ஆகும். இதுதாங்க இது ஹோல் story ஆஃப் மானிட்டேஷன் இது பண்ணது. என்னடா மானிட்டேஷன் அப்போ வந்து யூடியூப்ல சம்பாதிக்க முடியாத ரிஸ்க் இருக்கு அப்படின்லாம் இல்லைங்க. அவ யூடியூப் யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் பியூர் கிரியேட்டர் வேணும், பியூர் கண்டென்ட் கிரியேட்டர். அந்த மாதிரி இருக்கிறவங்களை தான் யூடியூப் ப்ரொமோட் பண்ணுது. ஏன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இது பயங்கரமான இதா இருக்கு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல இருந்து அந்த இது ரிவ்யூ பண்ணிட்டு இருக்காங்க, ஒவ்வொரு சேனலுக்கு மானிட்டேஷன் எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு கூட சொல்லியிருந்தாங்க. பட் இவர் சேனல் ஆரம்பிச்சு அந்த ராஜ்வேல் சொன்னல, அந்த சேனல் ஆரம்பிச்சதே வந்து நவம்பர் மாசம் தான் ஆரம்பிச்சு.
நவம்பர் பதினஞ்சாம் தேதி தான் ஆரம்பிச்சிருக்காரு. நவம்பர் பதினஞ்சாம் தேதி ஆரம்பிச்சு டிசம்பர் பதினஞ்சாம் தேதி கூட ஆகல, அதுக்குள்ள ஒரு மாசத்துக்குள்ளேயே அவர் எண்பதனாயிரம் சப்ஸ்கிரைபர் எடுத்துட்டாரு, எண்பதாயிரத்தி சில்லறை எடுத்துட்டாரு. அப்ப பாத்துங்க, அப்ப என்ன மாதிரி போயிட்டு இருக்குன்னு. ஆனா மானிட்டேஷன் எனேபிள் எலிஜிபிள் ஆகாது அப்படின்றது வந்து இதோட கருத்து. ஏன்னா அந்த மாதிரி கண்டென்ட்லாம் போடக்கூடாது. நம்ம ஓன் கண்டென்ட்னா நம்ம போட்டு மானிட்டேஷன் எனேபிள் பண்ணலாம். அப்படியே உங்க நீங்க ஏதோ ஒண்ணு போட்டு எனேபிள் பண்ணிட்டா கூட ஃபியூச்சர்ல அவங்க ரிவ்யூ பண்ணி அதை தூக்கிடுறாங்க. இது ஒரு கருத்து. இதுதாங்க பெரிய விஷயமா இருக்கு. அது அதுக்கப்புறம் பியூர் கிரியேட்டர்ஸ் எது எல்லாத்தையும் நம்ம வந்து கரெக்டான கிரியேட் பண்ணிட்டு, அதே மாதிரி இல்லை நம்ம வந்து ரியாக்ஷன் வீடியோவும் பண்ணலாம். ரியாக்ஷன் வீடியோனா நீங்க ஒரு வீடியோ எடுத்து அதுல வந்து என்னென்ன பண்ணியிருக்காங்க அந்த மாதிரி இதையும் நீங்க போடலாம். அதுலயும் அதுலயும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அதுல அதுல ரீயூஸ்டு கண்டென்ட்ல வராது. அது வந்து அந்த ரூல்ஸ் படி பாத்தீங்கன்னா இதுதாங்க அவங்க பக்காவா போட்ட ரூல்ஸு. எந்தெந்த டயத்துல யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றது வந்து பர்டிகுலரா funny தாட்ஸ், ஒரு வீடியோவை பத்தி funny யா நீங்க போடணும்னா பண்ணிக்கலாம், அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேற ஒருத்தவங்க வந்து போட்டிருக்க வீடியோ எடுத்து ரிவ்யூ பண்ணோம்னா பண்ணிக்கலாம் நீங்க. ஏன்னா அது வந்து அதாவது மெயின் கண்டென்ட்டை வந்து போஸ்ட் பண்றது இல்லை. நம்ம இந்த சினிமா படம்லாம் பாத்தீங்கன்னா வேற ஒருத்தன் எடுத்தது, வேற ஒருத்தன் மியூசிக் போட்டது, எல்லாம் வேற ஒருத்தன் பண்ணதை அப்படியே நம்ம எடுத்து போடுறோம். அதுதான் பஞ்சாயத்துங்க. அவ நம்ம உன்னோட இது வந்து என்னன்னா எடிட் பண்ணி அதை கட் பண்ணி நம்ம போடுறோம். அது வந்து இல்ல, சோர்ஸ் எங்க, சோர்ஸ் உன்னோட தான் இருக்கணும் அப்படின்னு தான் அவங்களோட இது. அப்புறம் சீன் ஃப்ரம் மூவி ஆர் இப்ப சொன்ன பாத்தீங்களா, அந்த படத்துல இருந்து எடுத்து போறது. ஆனா வாய்ஸ் ஓவர் பண்ணிக்கலாம். அந்த படத்தோட மியூசிக் எதுவுமே இல்லாம படத்தை வச்சுக்கிட்டு வாய்ஸ் ஓவர் பண்ணலாம். நீங்க இந்த படம் இப்படி இருக்கு, இந்த படம் இப்படி இருக்கு, இந்த படத்தோட கதையை கூட சொல்லலாம் நீங்க. பட் அதோட originality வந்து வேற, ஆனா மெயின் ஃபோக்கஸ் ஆன கண்டென்ட் வந்து வேற. அந்த மாதிரி நீங்க பண்ணிக்கலாம். ஒரு படமே எடுத்து போட்டுக்கலாம். ஒரு ஒரு மூவி சீனு கிளிப்பிங்கோ எடுத்து டைலாக்ஸ், ரிட்டன் டைலாக்ஸ் எல்லாம் நீங்களா என்ன நீங்க ஸ்கிரிப்ட் அதுல பண்ணி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்போர்ட்ஸ் டோர்னமெண்டல் நடந்தது, ஆனா நீங்க கமெண்ட்ரி கொடுத்து அதை வந்து நீங்க காட்டலாம். காம்படிட்டர் சக்சீடடு, இதை ஃபெயிலியர் ஆனது, அதை பத்தி அந்த இதை வந்து நீங்க காட்டலாம். பட் அது அப்படியே அந்த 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 ஸ்போர்ட்ஸை நீங்க வீடியோ எடுத்தது இல்லாட்டி வீடியோ கட் பண்ணி எடுத்ததை அதை அப்படியே போட்டு விட்டு நீங்களோட வாய்ஸ் ஓவரோ எதுவுமே போடாம சும்மா ஒரே ஒரு டேக் லைனு இல்லாட்டி ஒரு கேப்ஷன்ல நீங்க சொன்னாலும் அது செய்யப்படாது. நீங்க பேசியிருக்கணும். மெயின் கண்டென்ட் வந்து நீங்க பேசுனதா இருக்கணும், இல்லாட்டி நீங்க அதை பத்தி கருத்து சொல்றதா இருக்கணும். அந்த விஷுவல் அந்த விஷுவலுக்கு ஏத்த மாதிரி அந்த விஷுவல் தான் கண்டென்ட்டா இருந்துச்சுன்னா you eligible ஆக மாட்டீங்க. அப்புறம் ரியாக்ஷன் வீடியோஸ், நீங்க ஒரிஜினல் வீடியோஸ் பண்ணிட்டு ரியாக்ஷன்லாம் கீழே போட்டுட்டு என்ன மாதிரி ரியாக்ஷன் பண்றீங்க அந்த மாதிரிலாம் நீங்க போடலாம்.
அதுக்கப்புறம் ஃபூட்டேஜ், ஒரு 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 கிரியேட்டரா நீங்க எடிட் பண்ணணும். ஒரு story லைனு எல்லாமே வச்சு நீங்க எடிட் பண்ணி நீங்க பண்ணணும். அதுதான் அதான் நான் ஆரம்பத்திலே உங்களுக்கு சொன்ன மாதிரி pure content maker, pure editor or pure creator, அதுதான் யூடியூப்க்கு தேவை. இப்ப எது இது பண்ணக்கூடாதுன்னு பார்ப்போம். இதுதான் ரொம்ப முக்கியம். இப்ப நம்ம சொன்னதுல இந்த funny வீடியோஸ் பண்றது எப்படி என்னென்ன பண்ணலாம் எல்லாத்தையும் நம்ம இதுல பார்த்துட்டோம். ஆனா பண்ணக்கூடாதது அதே மாதிரி ரொம்ப முக்கியம். இப்ப ஆஹ் அந்த யூடியூப்ல என்ன சொல்றாங்கன்னா, நான் யூடியூப்ல மட்டும் எடுத்து போட போடாம இருந்தோம்னா அது மட்டும் இல்ல, டே நாங்க ஒரு டூல் வச்சிருக்கோம், அதை நீ எந்த எந்த சோசியல் மீடியால நீ எடுத்துட்டு வந்து போட்டாலும் அதை கண்டுபிடிச்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து நான் பேசின பேச சொன்னாங்க. நான் வந்து யூடியூப்ல சேட்டில் மூலமா பேசினேன். அது வந்து ஈஸியா போயிடலாங்க. இங்க போயிட்டு நீங்க ஹெல்ப்ல கிளிக் பண்ணீங்கன்னா அந்த கம்ப்ளைண்ட் அதெல்லாம் டிஸ்பிளே ஆகும். அது மூலியமா நீங்க வந்து ஈஸியா வந்து அவங்ககிட்ட கான்டாக்ட் பண்ணிடலாம். அசால்ட்டா அந்த கான்டாக்ட் டெஸ்ட் இருக்கு பாத்தீங்களா, இதுல போட்டு அவங்ககிட்ட அசால்ட்டா கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அந்த ஹெல்ப்புக்குள்ள போயிட்டாலே கான்டாக்ட் டெஸ்ட்ல போயிட்டு அசால்ட்டா அவங்ககிட்ட பேசிடலாம். இமிடியேட்டா ரெஸ்பான்ஸ் பண்றாங்க. மேக்ஸிமம் தேர்ட்டி செகண்ட்ஸ் தாங்க, அதுக்குள்ள ரிப்ளை பண்ணி உங்களுக்கு பேசிடுறாங்க. எந்த சோசியோ சோசியல் மீடியால இருந்து எடுத்து போடக்கூடாது. சும்மா யூடியூப்லயே இல்ல இந்த வீடியோ, நான் சைனாக்காரன் வீடியோ எடுத்துலாம் போட்டிருக்கேன் நான், அந்த வீடியோலாம் அந்த மாதிரி கூட போடக்கூடாது. ஏன்னா எந்த சோசியல் மீடியால இருந்தும் எடுத்து போடக்கூடாது. பாயிண்ட் நம்பர் ஒன்னு. அப்புறம் கலெக்ஷன்ஸ் ஆஃப் சாங். இப்போ என்னன்னா four second four second songs எல்லாம் போட போடலாம்னு சொல்லிட்டு அதுலயே இல்ல, அது ஃபேர் பாலிசிலேயே ஒன்று இருக்கு. அப்படி பாத்தீங்கன்னா அப்படி நீங்க ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நாலு செகண்ட் நாலு செகண்ட் நாலு செகண்ட் கட் பண்ணி கட் பண்ணி நீங்க போட்டாலும் அது தேவைப்படாது, அதை ஒத்துக்கிற மாட்டான். அதுவும் வந்து பாலிசி வைலேஷன் சொல்றாங்க. அடுத்து கிளிப்ஸ், நம்ம வழக்கம் போல ஃபேவரட் கிளிப்ஸ் எடிட் பண்ணி போடுறது எல்லாத்தையும் லிட்டில் கிளிப்ஸ். ஆனா அதுதான் கண்டென்ட், எந்த நெரேட்டிவும் இல்லை, அதுதான் கண்டென்ட். ஃபார் எக்ஸாம்பிள் இவர் போட்டிருந்தாரு பாத்தீங்களா, அந்த டியூட் மூவில இருக்கிற எல்லா சீன்ஸ்லாம் அங்கங்க கட் பண்ணி கட் பண்ணி போட்டிருக்காரு. அந்த மாதிரி போட்டதெல்லாம் வந்து that is ineligible. ஆனா இது மாதிரி நான் வேற இங்கிலீஷ் சேனல்ஸ்லாம் பார்த்துருக்கேன், அதுல எடிட் பண்ணி போட்டிருக்கேன்னு சொல்லி போடுறாங்க. சினிமா சீன்ஸ்லாம் போடுறாங்க கம்ப்ளீட்டா ஒன்று மினிட்டுக்கு நல்ல சீன், பெஸ்ட் சீன்ஸ்லாம் பெஸ்ட் படத்துல இருந்து போடுறாங்க. பட் அவங்களுக்குலாம் மானிட்டேஷன் ஆகுதா என்னன்னு தெரியல. பட் நமக்கு நமக்கு தெரிஞ்சது இந்த மூவில இருக்கு, இந்த மூவில இருந்து மூவில இருந்து எடுத்து போட்டதுக்கு வந்து இல்லை, மானிட்டேஷன் இல்லை. நமக்கு நேரடியா நடந்தது அதை தான் நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ அந்த மாதிரி போட்டோம்னா மானிட்டேஷன் இருந்தா கூட அதை கழட்டி விட்டுறாங்க. நமக்கு அப்படிதான் போயிருச்சு. இப்போ ஒரு கண்டென்ட் இருக்கு, நம்மளே ஒரு கண்டென்ட் ஃபேமஸ் ஆயிடுச்சு. அந்த கண்டென்ட்டை மறுபடியும் எடுத்து உங்க இதுல உங்க சேனல்லே போடுறீங்க, ஏன்னா அது ஃபேமஸான கண்டென்ட்னு சொல்லிட்டு. மல்டிபிள் டைம்ஸ் ஒரே கண்டென்ட் ஃபேமஸான கண்டென்ட்டை போடவும் கூடாது, அதுவும் பஞ்சாயத்து. அப்புறம் ப்ரொமோஷன் வீடியோஸ், இப்ப ப்ரொமோஷன் ப்ரொமோட் பண்றதுக்காக அவங்க ப்ரொமோஷன்காரங்களே கொடுத்துருப்பாங்க நம்ம கிட்ட. ஆனா அதே மாதிரி மற்ற சேனல்கிட்டே கொடுத்துருப்பாங்க, மல்டிபிள் சேனல்ஸ்ல கொடுத்துருப்பாங்க. நமக்கு பர்மிஷனே இருந்தாலும் மல்டிபிள் டைமோ இல்ல கண்டென்ட் நீ எதுவுமே பண்ணாம அதை போட்டாலும் அதுவும் எலிஜிபிள் இல்லப்பா. அந்த மாதிரி அந்த இதுக்கும் இன்எலிஜிபிள் அப்படின்றாங்க. எப்படி பாத்தீங்களா பாலிசி? இதுதாங்க பாலிசி. இது வந்து நான் நமக்கு நடந்தது வந்து ரீயூஸ்டு கண்டென்ட், படத்துல இருக்கிறத போட்டது, அடுத்துதான் நமக்கு பிரச்சனை. அது வந்து ரெண்டு மூணு கிளைம்ஸ்லாம் கூட எனக்கு வந்துச்சு. நான் கிளைம்ஸ் வந்தா பிரச்சனை இல்லைன்னு ஒருத்தர் சொன்னா போல, அதே பேஸ் பண்ணி நான் போட்டேன். அதுவும் இல்லைங்க. நான் இது வரைக்கும் நம்மளா வந்து பியூர் கிரியேட்டரா இருந்த வரைக்கும் எந்த பஞ்சாயத்தும் இல்லை. எப்ப நம்ம இப்படி மாறணுமோ அன்னையிலிருந்து நமக்கு சாவடிச்சிட்டாங்க. So this is no longer மணியோட கம்ப்ளீட் இது. இதை மறுபடியும் நம்ம கெயின் பண்ணணும். ஆனா இப்ப மறுபடியும் அதனால வந்து மற்ற வீடியோஸ்லாம் டெலீட் பண்ணிட்டேன். கிட்டத்தட்ட வந்து ஒரு நாற்பது ஐம்பது வீடியோ டெலீட் பண்ணிட்டு இப்ப நம்ம வந்து புதுசா இந்த மாதிரி போயிட்டு இருக்கோம், முதல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ற மாதிரி. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒர்க் பண்ண வீடியோஸ் தான் இது. ஆனா அதுக்கு சரியான வியூஸ் போயிட்டு இருக்கு, சப்ஸ்கிரைபர்ஸ் அதுல தான் நல்லா கிடைச்சிட்டு இருக்கு, கமெண்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு இருக்கு. இப்படிதான் நம்ம போட்டுட்டு இருக்கோம் ஜி மக்களே. இது வந்து புதுசா சேனல் ஆரம்பிக்கிறவங்களுக்கும் இல்லை எக்ஸிஸ்டிங் சேனல் மானிட்டேஷனுக்காக வெயிட் பண்றவங்களுக்காக ஆன பதிவு. ஏன்னா யூடியூப் சேனல்ல இருந்து சம்பாதிக்க முடியும். நான் நேரடியா சம்பாதிச்சிருக்கேன். நானும் உங்களை மாதிரி இப்ப நானே சம்பாதிக்க முடியுது, யூடியூப் மூலமா கொஞ்சம் காசு சம்பாதிக்க முடியுதுன்னா நீங்க எல்லாரும் யார் வேணாலும் பண்ணலாம். அதுக்கான ஐடியாஸ் எது வேணும்னாலும் எனக்கு பிங் பண்ணுங்க, எனக்கு மெசேஜ் பண்ணி விடுங்க, எனக்கு டிஎம் பண்ணி விடுங்க. நம்ம Taana Parvaiன்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராம்லயும் இருக்கு, ஃபேஸ்புக்லயும் இருக்கு. எதுலனாலும் நமக்கு கன் பண்ணுங்க. நாங்க நான் வந்து ஹெல்ப் பண்றதுக்கு ரொம்ப ரெடியா இருக்கேன். என்ன மாதிரி டவுட்ஸ் எப்படி கிரியேட் பண்ணணும் எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். எதுக்குமே வந்து இதெல்லாம் நான் வந்து ஃப்ரீயா தாங்க கத்துக்கிட்டேன். நான் ஃப்ரீயா கத்துக்கிட்டேன். அதே மாதிரி உங்களுக்கு நான் ஃப்ரீயா சொல்லித்தரேன். இது ஓப்பன் மைண்டட், ஓப்பன் இதுதான். எனக்கு வந்து நான் கத்துக்கிட்டதை உங்களுக்கு சொல்லித்தரேன். நீங்க யார் வேணாலும் எனக்கு டிஎம் பண்ணுங்க, பிங் பண்ணுங்க, நான் உங்களுக்காக ஹெல்ப் பண்றேன். ரெண்டாவது, இது எடிட்டிங்கும் நானா கத்துக்கிட்டது தான். எடிட்டிங்கும் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இந்த கார்த்தி தெய்வம்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோ இருக்காப்ல, அவர் சூப்பரா சொல்லி தந்தாப்ல. பேசிக்ல இருந்து இந்த கேப் கட்டர்ல அவர் தான் சொல்லி தராப்ல. இப்ப அந்த இதுலதான் நான் கத்துக்கிட்டேன். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு இங்கிலீஷ்காரன் சொல்லி தந்தான், அவன் அதை பேஸ் பண்ணி தான் நான் கத்துட்டு இருந்தேன். கார்த்திக் ப்ரோன்னு சொல்லிட்டு கார்த்திக் தெய்வம் அவர் சேனல் பேரு. அதுல வந்து நல்லா நீட்டா போட்டிருந்தாங்க. அதை வந்து நான் அதுல இருந்தா கொஞ்சம் மெருகேத்து மெரு அதாவது சில சின்ன சின்ன எடிட்டிங்ஸ்லாம் கொஞ்சம் மெருகேற்ற ஆரம்பிச்சிச்சு. அதாவது ஒரு வீடியோ நான் வந்து பேசுவேன், பேசி அதுக்கான படம் இதெல்லாம் எடுத்து போட்டு இது பண்ணுவேன். அவ்வளவுதான். அவ்வளவுதான் மக்களே இன்னைக்கு.